ஸ்கை பார்க்குன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு தரையில் இல்லாமல் இப்போ தரையை விட்டு பூரா மேலே கயிறில் நடக்கிற மாதிரி, அப்புறம் அந்த ரோப்பில் போய் பண்ணுற மாதிரி, அப்புறம் அப்படியே நம்ம கட்டி விட்டுருவாங்க, அப்படியே அந்த இடத்துல தொங்குற மாதிரி, இந்த மாதிரி வந்து ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி, எல்லாம் இன்றைக்கி ஹாலிடேவாக இருக்கிறனால நம்ம இதை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு குழந்தைக்காக ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ட்ரிப் எடுத்திருக்கோம். ஏற்காட்டுக்குள்ளேயே இருக்குது, ரொம்ப பக்கம்தான். அதனால் அனைவரும் வந்து இதை என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம உள்ளே போயிட்டு மற்ற வீடியோவை பார்க்கலாம். இங்கே ஒவ்வொருத்தருக்கும் வந்து 1000 ரூபா டிக்கெட்டு. ஒரு கார் பார்க்கிங் அங்கே பண்ணிக்கலாம். டிக்கெட் வந்து 5 வயசுக்குள்ளே ஃப்ரீ. 5 வயசுக்கு மேலே வந்து 1000 ரூபா. அதாவது மற்றவங்க எல்லாத்துக்குமே 5 வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாத்துக்கும் 1000 ரூபா. உள்ளுக்குள்ளே வந்து இன்றைக்கி ஒரு நாள் முழுவதும் 9:30 to 5 மணி வரைக்கும் இங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம். போகிறோம் பாருங்க. ஹாய், போகிறோம் போகிறோம், ஹாய் சொல்லு. எப்படி போகிறோம் பாருங்க, பயமே இருக்காது அவனுக்கு. அப்படியே போய் அங்கே போய் இறங்கிக்கலாம். அடுத்து சைக்கிள் ஒன்று இருக்குது. இது வந்து ஸ்கை வாக்கு.
நீங்க போங்க, நீங்க போங்க.
5வது கேம்னு நினைக்கிறேன். இது முடிஞ்சு இப்போ நம்ம இது மேலே ஏறி வரணும். நண்பர்கள் வர்றாங்க, என்ன சேனல் கேட்டாங்க, Last bench colour கிளாஸ்ன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம்னு சொன்னாங்க. ஜி ஒரு ஹாய் சொல்லிருங்க. எந்த ஊர் ஜி?
நாங்க ஒசூர் ஆக்சுவலா, native Salem.
ஆ okay Okay okay. அப்போ உங்களுக்கு பக்கம் தான். இங்கே எத்தனை டைம் வர்றீங்க?
சும்மா இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாங்க.
ஓகே, இப்போ எத்தனை டைம் வர்றீங்க? இது
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், இந்த ஸ்கைலைன் தான் ஃபர்ஸ்ட்.
ஏங்க நாங்கள் எங்கே இருந்தாலும் வர்றோம், நீங்கள்?
நிறைய வாட்டி வந்துட்டோம், இது first time.
ஆ Okay okay okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இது இங்கேயே சரியாட்டம் ஆடுது. இதுக்கு ஜி, இதுக்கு இந்த கம்பி மாட்டணும், அது மாட்டல.
ஆமாம்,
நம்ம கேமரா எடுக்கிறதுல வந்தோம்னா மாட்டி ஆகணும். அடுத்தது இந்த கட்டை ஆடுது, இந்த கட்டையில் போகணும். இது கேமரா எடுக்க முடியாது. நெக்ஸ்ட் நான் பார்க்கலாம். ஜி ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? Okay, last bench colour glass அப்படின்னு போடுங்க, வந்துடும். ஓகே, நீங்கள் 2 பேர் வரீங்க, நான் ஒருத்தனே வந்தால் என்ன ஆட்டம் ஆடுது பாருங்கள். இந்த அட்வென்ச்சர் வந்து மக்கள் அனைவரும் ரசிக்கணுங்கிறக்காக தான் நம்ம ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். சந்தோஷப்படணும். Last bench colour glass. ஆமாஜி, நம்ம எப்பவுமே லாஸ்ட் பெஞ்சு, நீங்களாம் ஃபர்ஸ்ட் பெஞ்சாக இருப்பீங்க. ஒரு கையில் வர்றது கொஞ்சம் கடினமானது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இருந்தாலும் மக்களுக்காக இந்த அட்வென்ச்சரை நம்ம பண்ணலாங்கிறதுக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஒரே ஒரு கயிறு மட்டும்தான். அந்த கயிற்றுல ஒத்த கையில் ஒரு கால் வச்சுட்டு போகணும். ஆடுது ஆடுது, காலை வைக்க முடியல. அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரிக்கு வந்து விஆர் போட்டிருக்காங்க. இவங்க எல்லாமே விஆர் பார்க்குறது. இது ஒரு செக்ஷன். ஸ்கை பார்க் வந்தீங்கன்னா இது ஒரு செக்ஷன். பாருங்கள், மேலே டிவியில் ஓடும். இப்போ இவனுக்கு என்ன போட்டிருக்காங்க, ரயில் தண்டவாளத்தில் போகிற மாதிரி போட்டிருக்காங்க. அது வந்து அவனுக்கு நேச்சுரலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவன் பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. என்னடா ஆக்சிடென்ட் காணோம், ஓ விழுந்துடாத. அவன் பாருங்க என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
முன்னால் வர்றான், பின்னால் போகிறான். அவனுக்கு அதோட ஃபீலிங் வந்து வந்துருச்சு. இந்த பக்கம் போகிறான், அந்த பக்கம் போகிறான். எனக்கே ரொம்ப நல்லா இருக்கு,
இங்க என்ன ரெடி பண்ண?
சூப்பராக இருக்கு பாருங்க. ஹாய், இங்கே பாருங்க, நிறைய இருக்குது இந்த மீன், நிறைய வச்சுருக்காங்க.
இங்க பாரு.
எவ்வளோ இருக்கு? ஒரு 1000 இருக்குமா? ஒரு 1000 மீன் வச்சுருக்காங்க. ரொம்ப கூட பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன். தூரத்தில் பார்த்துருக்குறோம். இப்போ என் மேலே கண்ணுக்கு முன்னாலேயே இருக்குது. மேலே பார்த்தோம்னா கண்ணை கொத்திருமோன்னு வேறு பயமாக வேறு இருக்குது. இது இவ்வளோ நேரம் எல்லாம் ரவுண்ட் அடித்து எல்லாம் முடிச்சுட்டு இப்போ போய் சிக்கன் பிரியாணி அங்கே கொடுத்தாங்க ஹோட்டலில். அது போய் சாப்பிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு. அது எந்த மாதிரி ஏரியான்னு பாருங்கள். ஒரு ஃபேமிலி. இது வந்து கண்ணாடி. இப்போ என் கால் தெரியுது. இப்போ பாருங்க நான் எப்படி போயிட்டுருக்கேன்னு. இந்த மாதிரி ஃபீலிங் அனுபவிக்கிறதுக்கு தயவு செஞ்சு அனைவரும் வாங்க. பாருங்கள், அவங்க அங்கேருந்து இங்கே ஏறி இதை பார்க்குறக்காக வர்றாங்க. சில பேருக்கு வந்து நடுக்கமாக இருக்குது. மேலே வரும்போது குளிர்காற்று அதிகமாக வீசுது. நம்மளுக்கே பார்த்து இப்போ உடஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீலிங் வந்து நம்மளுக்கு தைரியமாக இருந்தாலும் அந்த ஃபீல் வந்து வரும். நம்ம மனிதர்கள் தானே, அதனால் அந்த ஃபீல் வரும். நம்ம தைரியமாக வந்து இதையே பார்த்து அனுபவிக்கணும். இப்போ வெட்டவெளி வராந்தால நம்ம இருக்கோம். பாருங்க, இவன் சும்மா அடிக்கடி வர்றான் போகிறான். ஆடாதானே இப்போ தானே சொன்னாங்க, ஆடுது. இது விஷயமா அழகாக இருக்குது. ஏ இது என்ன கர்ப்பமாக இருக்க மாட்டே தெரியுது. இங்கே பாருங்க, குட்டி மாடு. இங்கே எல்லாமே இப்படி தான் இருக்க மாட்டே தெரியுது. இது ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயந்தான் அது கண்டிப்பாக. இங்கே ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதுக்கு அந்த லேண்ட் போட்டிருக்காங்க இந்த இடத்துல. மாடுகள் வந்து குட்டி.
ஹெலிகாப்டர் இங்கெல்லாம் இருக்குதா?
மெதுவாங்க பெடல் ಮಾಡಿಟ್ಟು ಹೋಗಾರಿಗೆ.
இங்கே பாருங்க, இது லேம்பட்டா. வாங்க லேம்பட்டால போகலாம். ஹாய், நல்லா ஸ்பீடாக போகும், நல்லா இருக்கும். நான் வந்து சின்ன வயசில் இந்த வண்டி வாங்கி நான் ஓட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். லேம்பர்ட்டா, விஜய் சூப்பரு, அவர் பத்மினி அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்கூட்டர்லாம் இருந்தது. இந்த 3 வண்டி நான் வாங்கி ஓட்டியிருக்கேன். இதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க. இது வந்து ஒரு மியூசியம், ஒரு வீடு மாதிரி கட்டியிருக்காங்க.